பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். அத்தியாவசிய பொருட்களின் விலை தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள விலைப்பட்டியல். முன்னாள் எம்பிக்களுக்கு அடுத்த சிக்கல், ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த தடை. லிட்டோ நிறுவனத்திற்கு புதிய தலைவர் நியமனம். 3ஆம் திகதி அனைத்து மதுபான சாலைகளும் மூட தீர்மானம். எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்து கட்டணம் 4 வீதத்தினால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 28 ரூபாவாக உள்ள குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அதன் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கட்டண திருத்தத்தின் போது ஓட்டோ டீசலின் விலை 11 ரூபாவினாலும் இன்றைய நிலவரப்படி 24 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்கும் சாத்தியமில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் அதன் நன்மைகளை மக்களுக்கு வழங்க உள்ளதால் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய பேருந்து கட்டணத்தை 4 வீதத்தினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இன்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருட்களின் விலையை குறைப்பதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்திருந்தது. அதற்கமைய ஒரு லிட்டர் டீசல் 24 ரூபாவினாலும் ஒரு லிட்டர் சூப்பர் டீசல் 33 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 92 ஒரு லிட்டர் பெட்ரோல் 21 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஒக்டேன் 95 பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரிசி மற்றும் மரக்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் ஹெக்டர் ஹொப்பைஹடுவ விவசாய ஆராய்ச்சி நிலையம் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் வழங்கியுள்ள குறித்த விலைப்பட்டியலை அரசாங்க திணைக்களம் அங்கீகரித்து வெளியிட்டுள்ளது. 27ஆம் மற்றும் 30ஆம் திகதிகளில் புறக்கோட்டை பொதுச்சந்தை உள்ளிட்ட பிரதான சந்தைகளில் விற்பனை செய்யப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி நேற்றைய புறக்கோட்டை சந்தை நிலவரத்தின்படி ஒரு கிலோகிராம் கீரிச்சம்பா ரூபாய் 240 தொடக்கம் 30 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சின்ன வெங்காயம் 150 தொடக்கம் 200 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி 240 தொடக்கம் 242 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மா 140 தொடக்கம் 150 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பொன்னி சம்பா ரூபாய் 275 தொடக்கம் 280 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டின் மூலம் பயணிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள், கொடுப்பனவுகள், தொலைபேசி கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சலுகைகளும் ரத்து செய்யப்படும் என நாடாளுமன்ற செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். லிட்டோ எரிவாயு நிறுவனத்தின் புதிய தலைவராக சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் லிட்டோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவராக இருந்த முதித பீரிஸ் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் பதவி விலகியிருந்தார். கடந்த 26ஆம் தேதி கடிதம் மூலம் தமது பதவி விலகலை அவர் அறிவித்திருந்தார். லிட்டோ நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கடமையாற்றியிருந்த முதித பீரிஸ் கடந்த 2022 ஜூன் 13ஆம் தேதி லிட்டோ நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் 2 வருடங்களுக்கு பிறகு கடந்த வாரம் அவர் பதவி விலகியிருந்தார். இதனையடுத்தே குறித்த பதவிக்கு சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்றும் பதவி விலகும் போது முதித பீரிஸ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 3ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. மது அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்திற்கு 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். இந்நிலையில் மது அருந்துவதனால் நாட்டில் நாளொன்றுக்கு 50 பேர் வரையில் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட வேண்டும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேலும் தெரிவித்துள்ளது.